எனக்கு அன்பான தேவச்சனங்களே, இன்னைக்கு கர்த்தர் உங்களை பார்த்து சொல்றாரு, அவர் உங்க அப்பத்தையும் உங்க தண்ணீரையும் ஆசீர்வதிப்பார். இன்றைக்கு உங்க வீட்டுல எதெல்லாம் இல்லையோ அந்த காரியத்தெல்லாம் கர்த்தர் ஆசீர்வதித்து கொண்டு வர போறாரு. எந்த காரியத்தை நீங்க எதிர்பார்த்து கொண்டு இருக்கிறீங்க, ஏசப்பா இந்த சம்பளம் எனக்கு உயர்த்தப்பட்டா நல்லா இருக்கும், என் வேலையில இப்படியாப்பட்ட போஸ்டிங் எனக்கு கிடைச்சா நல்லா இருக்கும், என் குடும்பத்துல குறைவு இருக்காது, ஆண்டவரே சம்பளம் வாங்கி பத்து நாள் தான் எனக்கு பணம் என் கையில இருக்குது, அதுக்கப்புறம் எங்க வீட்டுல சாப்பாடு இல்லை, ஆண்டவரே தேவையான பொருள் இல்லைன்னு சொல்லி நீங்க கலங்கலாம். எனக்கு அன்பான தேவச்சனங்களே, இனி கர்த்தர் உங்களை பார்த்து சொல்றாரு, உங்க அப்பத்தையும் தண்ணீரையும் கர்த்தர் ஆசீர்வதிக்க போறாராம். நீங்க எதை எதிர்பார்க்கிறீங்களோ கர்த்தர் அந்த எதிர்பார்ப்பை கர்த்தர் உங்க வாழ்க்கையில நிறைவேற்ற போறாரு. இந்த மாசம் முழுவதும் அந்த நிறைவை கர்த்தர் உங்களுக்கு தரப்போறாரு. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.